பொதுவாக இலக்கியம் குறித்தான புரிதல் என்பது எல்லோருக்கும் ஏன் இலக்கியம் படிக்க வேண்டும் என்பது ஒரு தெளிவை ஏற்படுத்தும். அதுபோல் இப்போ சக்தி ஜோதி அக்காவை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு பிஹெச்டி வைவால அந்த எக்ஸாமில் எழுதி முடிச்சுட்டு உட்காந்துருக்க பண்ணி எப்படி உட்காந்துருப்பாங்களோ அதே மாதிரியே உட்காந்துருந்தாங்க. அவர் சொல்கிறப்ப வேறு நோட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது எதுக்காக அப்படின்னு கேட்டால், இது ஆய்வு மாணவர்களுக்கு புரியும். அந்த மனநிலை என்பது எப்படி இருக்கும். ஒருவேளை பாஸ் போட்டுருவாங்களா இல்லை ஃபெயில் போட்டுருவாங்களா? ஆல்ரெடி பாஸ் ஆகிட்டீங்க, இருந்தாலும் பாஸ் போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது அக்கா சொல்லியிருக்காங்க. தோழர் சொல்லும்போது இந்த எழுத்துக்களை சொல்லுகிற பொழுது அந்த தமிழ் பிராமி என்பதே ஒரு பெண்ணுடைய பெயர்தான் என்பது தெரிதலுக்கான ஒரு விஷயமாக இருக்கிறது. பிராமி என்பது சமணர்கள் இருந்த ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் பரதன். அதனால தான் நம்ம நாட்டுக்கு பாரத நாடுன்னு பேர். இவங்க அதுக்குள்ள ராமாயணத்துக்கு வேற இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. அதையும் மீறி அதில் ஒரு அந்த பெண் அவருடைய தங்கச்சி தான். அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிரவண பிலகலாவில் ஒருத்தரோட சிலை இருக்குது. அவர் தான் அண்ணன். அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார். அவர் இந்த இடத்துக்கு மாற்றினது, சமணத்துறவியாக மாற்றியது வந்து பிராமி. அவருடைய ஞாபகமாகத்தான் பிராமி, தமிழ் பிராமி, அசோகா பிராமி, எல்லா பிராமிகளும் வந்திருந்தது. அதை அண்ணன் சொல்லும்போது அந்த ஞாபகம் வந்தது, அதுக்காக சொன்னேன். இலக்கிய ரீதியாக தமிழுக்குள்ள நிறைய தமிழறிஞர்கள்லாம் வந்திருக்காங்க. தமிழ் பல்கலைக்கழகத்திலேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு மத்தியில் இந்த இதை சொல்றதுனால கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக நம்முடைய இன்னொரு மேனாள் தமிழ்துறை தலைவர், அருளானந்தர் கல்லூரியுடைய மேனாள் துறை தலைவர் அண்ணன் சேரிவாணன் அவர்களை வாழ்த்துறை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய முனைவர் பட்ட ஆய்விற்காக சங்க இலக்கியத்தில் ஆண்மைய கருத்துருவாக்கம் என்கின்ற தலைப்பில் முன்வைத்த ஆய்வை சங்க இலக்கியம் உடல் மனம் மொழி என்கின்ற தலைப்பில் ஒரு நூலை வெளியிட்டிருக்கிறார்கள் கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஒன்று, புனை உலகத்தில் பயணம் செய்த கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் சங்ககால பெண் ஆண் புனைவுகளின் மொழியை, சங்ககால பெண் ஆண் புனைவுகளின் மொழியை தன்னுடைய நூலில் தோல் உரித்து காட்டியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அதற்கு ஒரு வலிமை சேர்த்திருக்கிறார் என்று சொல்லலாம். அவர்களுடைய உணர்வை கொஞ்சம் விசாலப்படுத்தி இருக்கிறார் என்றும் சொல்லலாம். ஏன் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் என்றால், சங்க காலத்திற்கு பேராசிரியர் ஆனந்தகுமார் ஐயா அவர்கள் குறிப்பிட்டது போல சங்க இலக்கியத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் அந்த காலச்சூழலுக்குள் நாம் பயணப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. கவிஞர் எந்த ஒரு கவிதையாக இருந்தாலும் சரி, அந்த சூழலுக்குள் என்ன மனநிலையில் எழுதுகிறார்களோ அந்த மனநிலைக்குள் பயணம் செய்து அதனுடைய அர்த்தத்தை வெளிக்கொணர்வதுதான் ஒரு ஆய்வாளனுடைய அடிப்படையான பொருள். அந்த வகையில் கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் சங்க இலக்கிய புலவர்கள், ஆண் புலவர்கள் இருக்கிறார்கள், பெண் புலவர்கள் இருக்கிறார்கள். அந்த இரு புலவர்களினுடைய படைப்பிற்குள் உள் நுழைந்து அந்த படைப்பின் மொழியை உண்மையான அர்த்தத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்படித்தான் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது நான் நினைக்கிறேன். குறிப்பாக இவற்றில் அரசியல் படுத்தப்பட்டிருக்கின்ற ஆண் மையம், உடல், மனம், மொழி இவை மூன்றும் சங்க இலக்கியத்தில் அரசியல் படுத்தப்படவில்லை. இன்று அரசியல் படுத்தப்பட்ட ஒரு சொல்லாடலாக நாம் பயன்படுத்துகின்றோம். உடல் என்றால் இன்று வெறுமனே சங்க இலக்கியத்திற்குள் சென்று நாம் ஒரு பெண்ணின் உடலாக நாம் பார்ப்பதில்லை, அரசியல் படுத்தப்பட்ட ஒரு உடலாகத்தான் பார்க்கிறோம். மனம் என்றாலும் அப்படித்தான், மொழி என்றாலும் அப்படித்தான். அப்படித்தான் நான் இதை புரிந்து கொள்கிறேன். சங்க இலக்கியத்திற்குள் அவர்கள் ஆண் மைய வாதம், உடல், மனம், மொழி என்பதை அவர்கள் அரசியல் படுத்த முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் தன்னை இந்த சமூக நிலையிலிருந்து பிரதிபலிப்பதனால் அந்த அரசியலை அவர்கள் ரொம்ப நுட்பமான அரசியலுக்குள் கொண்டு போகவில்லை. ஏனென்றால் இவர்களுடைய ஆய்வு முன்னோடிகளாக உண்மையாகவே சங்க இலக்கிய ஆய்வுகளில் இந்த தலைப்பிற்கு ஏற்றவாறு உடல், மனம், மொழி என்பதை குறித்து கடந்த காலத்தில் இவர்களுடைய நெறியாளர்களிடையே நெறியாளரிடமே ஆய்வு செய்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் சுந்தரவழி அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார், சுந்தரவழி ஆய்வு செய்திருக்கிறாங்க. அவர்களும் பெண் உழைப்பா பகுப்பாய்வு குறித்து சங்க இலக்கியத்தில் ஆய்வு செய்திருக்கிறார். ஏன் இதை இந்த இடத்தில் நான் சொல்லுகிறேன் என்றால், தன்னுடைய நெறியாளரினுடைய ஆய்வு நெறியிலிருந்து கவிஞர் சக்தி ஜோதி அவர்கள் எவ்வாறு ஒருபடி முன்னே வந்திருக்கிறார், ஆய்வை நிகழ்த்திருக்கிறார் என்பதை சொல்வதற்குத்தான் இதை நான் சொல்ல வருகிறேன்.
உளப்பகுப்பாய்வு முறை என்பது அரசியல்படுத்தப்பட்ட ஒன்று. உளப்பகுப்பாய்வு என்பது அரசியல்படுத்தப்பட்ட ஒன்று. சங்க இலக்கியத்தை பெண் மொழி அரசியல்படுத்தப்பட்ட அந்த கருத்தியல் அடிப்படையில் உளத்தை பகுப்பாய்வு செய்து பார்ப்பது என்கின்ற நோக்கில் பேராசிரியர் சாரதாம்பா அவர்கள் முதல் நூல் வெளியிட்டார்கள். தமிழகத்தில் பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி ஏழில் உளப்பகுப்பாய்வு அடிப்படையில் அவர்கள் தான் அந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நிறைய நூல்கள் வந்திருக்கிறது. ஆனால் அவர்களிடமிருந்து இவர்கள் தன்னுடைய ஆய்வை மேற்கொள்ளுகின்ற பொழுது அந்த கருத்து நிலையிலிருந்துதான் ஆண்மைய கருத்துருவாக்கம் என்கின்ற தலைப்பை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்று அதை இன்னும் உடல் மனம் மொழி என்கின்ற தலைப்பில் அதை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு அந்த உளப்பகுப்பாய்வு முறைக்கு இவர் சொல்லி வருகின்ற பொழுது பேராசிரியர் ஆனந்தகுமார் ஐயா ஐயா அவர்கள் குறிப்பிட்டபடி குறிப்பிட்டது போல அந்த பொருள் முதல்வாத கருத்து அடிப்படையில் தன்னுடைய ஆய்வை தொடங்குகிறார். தாயுடைமை சமூகம், தாயுடைமை சமூகத்தில் இருந்து நிலவுடைமை சமூகம் எவ்வாறு மாறுகிறது, நிலவுடைமை சமூகத்திலிருந்து இன்னைக்கு முதலாளித்துவ சமூகம் எவ்வாறு நிலையில் நாம் இந்த உடல் மனம் மொழி என்பதை பார்க்கிறோம் என்பதையெல்லாம் அவர்கள் அந்த ஒவ்வொரு பகுதியிலும் முன்வைக்கிறார்கள். அந்த அதற்கான முயற்சியை முன்வைத்திருக்கிறார்கள். அது உண்மையாகவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இப்படி இந்த ஆண் மையம் அல்லது உடல் மனம் மொழி என்கின்ற இந்த வார்த்தைகளின் ஊடாக சங்க இலக்கிய காலகட்டத்தில் சமூக ஒழுக்கங்கள், ஒழுங்கு ஒழுக்கங்கள் அல்லது சமூக விழுமியங்கள் எவ்வாறு இருந்தது என்பதை விளக்குவதற்கு அவர் முயற்சி செய்திருக்கிறார். உண்மையாகவே அது இப்படித்தான் சங்க காலத்திற்குள் சென்று அந்த பாடலினுடைய அர்த்தத்தை வெளிக்கொண்டு வர முடியும். அப்படி அவர் கொண்டு வருகின்ற பொழுது உண்மையாகவே அவர் நான் புதியதாக அவர் ஆய்வு முடிவுகளாக சொல்ல புதிய விஷயங்கள் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். சங்க இலக்கியத்தை குறித்து அவர் இந்த நோக்கில் ஆய்வுக்கு முனையும் போது பல விஷயங்களை ஆய்வு முடிவுகளாக சொல்லியிருக்கிறார். அவற்றில் ஏறத்தாழ இவருடைய நெறியாளர் முனைவர் சாரதாம்மா அவர்கள் சங்க இலக்கியத்தில் பெண்பார் புலவர்களினுடைய பாடல்களை மட்டும் அவர்கள் எடுத்துக்கொண்டு உளப்பகுப்பாய்வு செய்திருப்பார். ஆனால் இவர்கள் இரண்டும் ஆண் எழுதிய பாடல்களையும் பெண் பார் புலவர்களுடைய பாடல்களையும் இரண்டையும் இவர் ஆய்வுக்குட்படுத்தியிருக்கிறார். அதான் ஒரு முக்கியமானது. இரண்டையும் சமநிலையில் வைத்து ஆய்வுக்குட்படுத்துகிறார். அப்படி ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற பொழுது ஆணினுடைய மொழி எவ்வாறு பெரும்பாலும் தலைவி கூற்றாக, இது நற்றாய் கூற்றாக இருந்தாலும் சரி, செவிலித்தாய் கூற்றாக இருந்தாலும் சரி, தோழி கூற்றாக இருந்தாலும் சரி, தலைவி கூற்றாக இருந்தாலும் சரி, இந்த கூற்றுகள் மொழி, இந்த கூற்றை நாம் மொழி என்று சொல்லலாம். இந்த கூற்றுகளை ஒரு பெண் எழுதுவதற்கும் ஆண் புலவர் எழுதுவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உண்மையாகவே அது பெரிய விஷயம். எதற்கு இது இந்த இடத்தில் நான் சொல்ல வருகிறேன் என்றால், ஆண் புலவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற ஒரு பெண்ணினுடைய ஆழ்மன உணர்வை, காதலை, இப்படித்தான் ஒரு பெண் காதலை வெளிப்படுத்துகிறாள் என்று ஒரு ஆண் சொல்வதற்கும் ஒரு பெண்ணினுடைய காதலை பெண்ணே சொல்லுவதற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இதுதான் அரசியல். அதைத்தான் இன்னைக்கு பெண்ணிய அரசியல் பேசுகிறோம். இதை இவர்கள் நுட்பமாக அந்த இடத்தில் பதிவு செய்திருக்கிறார்கள். குறிப்பா பார்த்தோம்னா வெள்ளி வீதியார் பாடல், ஔவையார் பாடல் இவற்றையெல்லாம் அவர்கள் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஆண் புலவர்களுடைய பாடல்களையும் அந்த இடத்தில் மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒரே ஒரு பாடலை மட்டும் இந்த இடத்தில் சொல்லி என்னை நான் முடிக்கிறேன். ஒரு பாடல் ஔவையார் பாடல், இருநூத்தி எழுபத்தி மூணாவது பாடல். தலைவி தோழியிடம் சொல்லி கலங்குகிறார். தலைவி தோழியிடம் சொல்லி கலங்குகிறார். இதே தலைவி தோழியிடம் சொல்லி கலங்கக்கூடிய ஒரு பாடல் வந்து உலோச்சனார் பாடல். அது வந்து நூத்தி நாற்பத்தி மூணு நற்றிணையில். இரண்டும் ஒரு கூற்று தான், கூற்று ஒன்று தான். ஆனால் ஔவையார் சொல்லுகின்ற கூற்று ஒன்று, உலோச்சனார் சொல்லுகின்ற கூற்று ஒன்று. தலை இது இரண்டும் ஒரே ஒன்று, ஒரு விஷயத்தை பேசுகிறது. அலர் தூற்றுதல், அலர் தூற்றுதல், அம்பல் அலர் தூற்றுதல், இந்த ரெண்டும் ஒரே, ரெண்டு பாடல்களும் ஒரே விஷயத்தை பேசுகிறது. ஆனால் இந்த இரண்டு பாடல்களையும் ஔவையார் பேசுகின்ற தொனிக்கும் உலோச்சனார் பேசுகின்ற அந்த அலர் அம்பல் தொனியும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இதுதான் ஔவையாரினுடைய அந்த பெண் மொழி என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்போ ஒரு பெண்ணினுடைய உணர்வை அதில் ஔவையார் வெளிப்படையாகவே சொல்லுகிறார். உடல் உறுப்புகளை வெளிப்படையாக சொல்லி ஔவையார் பேசுகிறார். உலோச்சனார் அப்படி சொல்லல, உலோச்சனார் அப்படி சொல்ல. இதுதான் இந்த இடத்தில் இவர்கள் தன்னுடைய ஒரே சமநிலையில் ஒன்று ஒன்று ஆணாக பேசிக்கொண்டு போவது அல்லது பெண்ணாக பேசிக்கொண்டு போவதுங்கிற இடத்தில் இருந்து இவர்கள் மாறுபட்டு இரண்டையும் சமநிலையில் வைத்து இந்த இடத்தில் தெளிவாக சொல்லுகிறார். தன்னுடைய ஆய்வு முடிவாக, ஆண் ஆணை பற்றி ஒரு பெண்ணினுடைய மணர்வை உணர்வை ஆண் சொல்லுவதாகவே இருக்கிறது, பெண் சொல்லுவது என்பது குறைவு, அதற்கான வாய்ப்பு வழங்கப்படவில்லை அப்படிங்கிற செய்தியையும் அவர் வந்து சொல்றாங்க. குறிப்பாக தலைவினுடைய அழகை தலைவன் சொல்லுவதாகத்தான் இருக்குது, தலைவனுடைய அழகை தலைவன் சொல்வதாகத்தான் இருக்குது. இவையெல்லாம் அவர் சொல்றார். அதே சமயத்தில் ஒரு பெண் தன்னுடைய அழகை சொல்லுவதாக இல்லை. இன்று வரையிலும் உண்மையாகவே இருக்கு. இன்று வரையிலும் ஒரு ஒரு பெண் தன்னை ஒப்பனைப்படுத்துகிறார் என்றால் அது ஒரு ஆணுக்கானதாக இருக்கிறது, தனக்காக ஒப்பனைப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு ஆண் தன்னை ஒப்பனைப்படுத்துகிறான் என்றால் அவனுக்கானதாகவே இருக்கிறது. இதை சங்க இலக்கியத்தில் இருந்து அதை ஊடுருவி பார்க்கின்ற ஒரு போக்கு வந்து உண்மையாகவே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு அடுத்ததாக அவர் ரொம்ப நுட்பமா சொல்றாரு, பரத்தையர் ஒழுக்கத்தை எப்படி ஒரு சமூக ஒழுக்கமாக அதை ஆணினுடைய ஒரு பெருமையாக சொல்லப்பட்டிருப்பதை நுட்பமா பேசுறார். ஒரு ஆணினுடைய ஒரு பெருமைக்குரிய ஒன்றாக இதை பெருமைங்கிறாரு. நாம் ஒரு திமிர் அப்படிங்கலாம், ஒரு மைனர் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம பேசலாம். இந்த அது இவங்க வந்து ஒரு பெருமையாக சொல்லப்படுகின்ற ஒரு போக்கு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல ஆண் புலவர்கள் ஒரு ஆணை ஒரு ஆணை தலைவனை, குறிப்பாக தலைவனை முழுக்க முழுக்க ஒரு அன்புக்குரியவனாக அன்புக்குரியவனாக அடுத்ததாக உண்மை பேசக்கூடியவனாகவே சித்தரித்திருக்கிற ஒரு போக்கை ரொம்ப நுட்பமா சுட்டுறாங்க. சங்க ஆண் புலவர்களே தலைவனை ஒரு அன்புக்குரியவன், அதே சமயத்துல அவன் வந்து உண்மையை பேசக்கூடியவன் என்பதை சொல்லுகிறார்கள். ஆனால் இதே நாம் ஒரு பெண்பார் புலவர்கள் சொல்லுகின்ற கூற்றோ அல்லது ஆண் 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 புலவர்கள் பெண்ணை பற்றி பேசக்கூடிய அந்த தலைவி பற்றி பேசக்கூடிய அந்த கூற்றிலோ இந்த கூற்று வந்து இல்லை அப்படிங்கிறத உங்க ரொம்ப தன்னுடைய ஆய்வுல வந்து உண்மையாகவே நுட்பமாக சொல்லியிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்ததாக இவர் அந்த மனம் அப்படிங்கிற விஷயம், மனம் மனங்கிறத வந்து பிராய்ட் வந்து அடிமனம், உள்மனம், வெளிமனம் அப்படிங்கிறதான் பேச்சு போவார். ஆனால் இவர் ஏறத்தாழ அந்த இந்த மூன்று க பண்புகளையும் நாம் ஒவ்வொருத்தர்ட்டையுமே இருக்கு அந்த அந்த பண்பு. ஆனால் இந்த மனதை, ஒரு பெண் மனதை, ஒரு ஆண் மனதை எவ்வாறு நாம் புரிந்து கொள்வது அப்படிங்கிற ஒரு செய்தியை இவர் ரொம்ப எளிமையாக பேராசிரியர் ஆனந்தகுமார் ஐயா குறிப்பிட்டது போல வெளிப்படுத்துகின்ற ஒரு போக்கு வந்து இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையாகவே இவர் இவர் இந்த ஆய்வு, இந்த நூல் பற்றிய ஆய்வு என்பது சங்க இலக்கியத்தில் இந்த உடல் மனம் மொழி என்கின்ற இந்த ஆய்வு என்பது உண்மையாகவே முழுக்க முழுக்க ரொம்ப நுட்பமாக பார்த்திருக்கிறார்கள், நுட்பமாக பார்த்திருக்கிறாங்க. அது ஒவ்வொரு கூற்றையும் அந்த ஐந்து உட்த ஐந்து இயல்கள்ல அவர்கள் அந்த நில தாயுடைமை சமூகத்திலிருந்து நிலவுடைமை சமூகத்திலிருந்து வருகின்ற பொழுது அவர்கள் அந்த ஒரு பெண் உடல் சங்க இலக்கியத்திலிருந்து ஒவ்வொன்றும் பெண் உடலை பற்றி எது பேசுகிறது அப்படிங்கிறத ரொம்ப நுட்பமாக சொன்னாங்க. அது தலைவன் கூற்றாக இருந்தாலும், தோழி கூற்றாக இருந்தாலும், நற்றாய் கூற்றாக இருந்தாலும், செவிலித்தாய் கூற்றாக இருந்தாலும் அப்படியே ஒவ்வொன்றையும் அவ அவர்கள் சொல்லி வர்றாங்க. அதே போல இன்னும் சொல்ல போனா பார்த்தீங்கன்னா அந்த நிலவுடைமை இது தாயுடைமை சமூகத்தின் எச்சங்களை ரொம்ப நுட்பமாக சங்க இலக்கியத்துக்குள்ள எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த போக்கு வந்து இதற்கு முன்னாடி வந்து நான் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர் நுட்பமாக பாடல் வரிகளை வார்த்தைகளை எடுத்து இவை எச்சம், இந்த வார்த்தை தாயுடைமை சமூகத்தினுடைய எச்சம் அல்லது மேய்ச்சல் நில காலகட்டத்தில் ஏற்பட்ட எச்சம் அப்படிங்கிறத வந்து நுட்பமா எடுத்து வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த போக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நூலை வடிவமைத்திருக்கின்ற போக்கு வந்து முன்னாடி ஏறத்தாழ எண்பதுகளுக்கு முன்னாடி இருந்த தமிழ் ஆசிரியர்கள் அல்லது தமிழ் ஆய்வாளர்கள் செய்திருந்த ஒரு போக்கை வந்து உண்மையாகவே பின்பற்றிருக்கிறாங்க. அந்த ப பெண்பால் புலவர்களுடைய வரிசையை கொடுப்பது, அதற்கடுத்து நூற்களின் பின்னுனை துணைநூறு பட்டியலை எல்லா பேரும் தருவாங்க. ஆனால் இவர்கள் அந்த புலவர்கள் எந்தெந்த புலவர்களுடைய பாடல்களை பயன்படுத்தியிருக்கிறேங்கிறத நுட்பமாக கொடுத்துருக்கிறாங்க. இவை வந்து இன்றைய ஆய்வாளர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு போக்கு அப்படிங்கிறத பார்க்கிறேன். அடுத்து மேலை நாட்டு சிந்தனையாளர்களுடைய பெயர்களை எந்த நோக்கில் பயன்படுத்தியிருக்கிறேன் அவர்களை பற்றிய ஒரு வரலாறு அந்த நூலில் வந்து உண்மையாகவே கொடுத்திருக்கிறாங்க. இவையெல்லாம் இன்றைய ஆய்வாளர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு போக்கு. இவையெல்லாம் எடுத்துக்கணும் ஒரு மெத்தடாலஜி, ஆய்வு அணுகுமுறை இவையெல்லாம். இவை இவை வந்து அப்ப தன்னுடைய ஆய்வுக்குள் பயன்படுத்தியிருக்கிற மேற்கோள் காட்டியிருக்கின்ற பாடல்கள், அந்த புலவர் பாடல் எண், அதற்கடுத்து சான்று காட்டக்கூடிய மேற்கோள் காட்டக்கூடிய, அது உள்நாட்டு எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி அல்லது வெளிநாட்டு ஆய்வாளர்களாக இருந்தாலும் சரி, அதை பற்றியெல்லாம் இவர்கள் வந்து நிறைய ஒரு பின்னிணைப்பாக கொடுத்திருக்கிறார்கள். இப்ப இந்த நூலை நாம் இப்படி பார்க்கின்ற பொழுது இது வந்து மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது. ஏன்னா ரெண்டாயிரத்துக்கு பிறகு அப்படி யாரும் பண்றதில்லை, ப ஆய்வுல ஆய்வுலகில் வந்து அப்படி இல்லை. ஆனால் இந்த ஆய்வு வந்து இதுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் அப்படிங்கிற ஒன்று. அதற்காக நான் இவர்களை பாராட்டுகிறேன். கடைசியாக ஒன்று, நிறைய ஆய்வாளர்கள் ஒன்று கல்லூரியில் பணி செய்து கொண்டு அல்லது பள்ளியில் பணி செய்து கொண்டு ஆய்வை நிகழ்த்துவார்கள். ஆனால் இவர்கள் பள்ளியில் கல்லூரியில் பணி செய்யவில்லை. ஆனால் அதே நேரத்தில் பள்ளியில் கல்லூரியில் பணி செய்யாமல் இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை கல்வி புலம் கடந்து, கல்வி புலத்தில் இருந்து கல்வி புலத்தில் தனக்கு தகுதிக்காகவும் மரியாதைக்காகவும் ஊதியத்திற்காகவும் ஆய்வு செய்வது என்பதை கடந்து இவர்கள் ஒரு தனிப்பட்ட முறையில் கல்வி புலத்தை கடந்து ஆய்வு நிகழ்த்தியிருப்பது என்பது உண்மையாகவே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த நல்ல ஒரு ஆய்வுகள், நல்ல ஒரு ஆய்வு உண்மையாகவே இது சமூகவியலாக இருந்தாலும் சரி, பெண்ணிய ஆய்வாக இருந்தாலும் சரி, அல்லது தலித்திய ஆய்வுகளாக இருந்தாலும் சரி, கல்வி புலம் சாராமல் செய்திருக்கக்கூடிய ஆய்வுகள் சமூக மாற்றத்திற்காக பயன்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் உண்மையாகவே இந்த சங்க இலக்கியத்திற்கு பெண் சங்க இலக்கியத்திற்கு புலவர்களுடைய ஒரு புனைவுக்குள் சென்று அவர்கள் அந்த புனைவை வெளிப்படுத்தக்கூடிய அவர்களுடைய அந்த ஆய்வு என்பது ஒரு சமூகத்திற்கான ஒரு எழுச்சியாக, ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒன்றாகவே நான் பார்க்கிறேன். உண்மையாகவே இப்படி ஒரு ஆய்வை கொடுத்திருக்கிற கவிஞர் சக்தி ஜோதி அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். தொடர்ந்து இது போன்ற ஆய்வுகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நேரமாக நான் ரிசர்ச் மெத்தடாலஜி கிளாஸில் இருந்தனோன்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு. அந்தளவுக்கு ஒரு நூலை எந்த இடத்திலிருந்து ஆய்வு செய்து அந்த ஆய்வின் தன்மையை ஒவ்வொருவராக சொல்லி கொண்டிருப்பது இதுதான் இந்த நூலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றியாக நான் பார்க்கிறேன். இன்னும் சிறப்பாக அக்கா த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இல்லைன்னு சொன்னாங்க. ஆனாலும் இந்த நூலை எழுதுவதற்கு ஒரு காரணம் இருக்குது. அவங்க நிறைய காரணம் சொல்லலாம், எனக்கு தெரிஞ்சு ஒரு காரணம் இருக்குது. அவங்க ஒருத்தரை லவ் பண்ணாங்க. அந்த லவ் பண்ணதனுடைய விளைவு என்னன்னா, ஆரம்ப காலத்திலே சாதி மறுப்பு திருமணம் செய்தவர்கள் இவர்களும் ஒருத்தவங்களா இருந்திருக்கிறாங்க. அதனால அவங்கள நம்ம பாராட்ட வேண்டியிருக்கு. அவங்க அவர் வேற யாரும் இல்லை, அவங்க வீட்டுக்கார சக்திவேலை தான் நான் சொல்றேன். லவ் பண்ணியிருக்காங்க. அந்த காதல் தான் வந்து இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காதல் பண்ணால் அவங்க விட மாட்டாங்க, சாவடிச்சிட்டு இருக்காங்க. அதையும் மீறி ஒரு அலுவலகத்துல கொடுத்து வந்து கல்யாணம் பண்ணுங்கன்னு சொன்னா அந்த அலுவலகத்தை போட்டு அடிச்சு நொறுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் நூத்தி நான்கு திருமணங்களுக்கு மேலாக தன்னுடைய அலுவலகத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொடுத்திருக்காங்க. அந்த இடத்துல நூத்தி நான்கு திருமணங்கள் நடைபெற்றிருக்கிறது என்பது வரவேற்க தகுந்த ஒரு விஷயமாக இருக்கு. இது ஏன் சொல்றேன்னா, இது காலத்தின் தேவையாக இருக்கிறது. கால காதல் என்பது சங்க காலம் தொட்டு இப்போதிருந்து எப்போதும் இருக்கக்கூடிய இந்த காதலைத்தான் இன்றைக்கு கொல்வதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எத்தனை முறை கொன்னாலும் அத்தனை முறையும் எழுந்து நிற்பேன் என்பதுதான் காதலுக்கான சாத்தியமாக இருக்கிறது. இப்போது நம்முடைய தோழர் சேரிவாணன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவதற்காக வெற்றிமொழி இலக்கிய வெற்றிமொழி பதிப்பகத்தின் உரிமையாளர் தமிழ்தாசன் அவர்களை அழைக்கிறேன். அவருக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்காக என்சிபி கட்சியினுடைய மதுரை மண்டல மேலாளர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். தோழர் மகேந்திரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். நன்றி தோழர்களே.